hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாருங்கள், டோட்டல் ஃபேமிலியும் ஒரு பதட்டத்திலே இருக்காங்க. என்ன காரணம்னா, நம்ம பயப்புள்ள அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. யார்? நம்ம நெய்னா. நெய்னா யாருக்கிட்ட சண்டை போடுறான்னா பிளாக்கன்கிட்ட. பிளாக்கனா தானாக வரல, அவன் அந்த கொல்லையில் இருந்தான். இங்கே நின்றுக்கிட்டு இருந்தவன் எதுக்கு அங்கே ஓடனான்னு தெரில, விருக்குன்னு ஓடுனான். ஓடவன் எதுக்குடா போகிறான்னு சொல்லி பார்த்தா கடைசியில் பார்த்தா சவுண்டு, அந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு ஓடி இருக்கான்னு நினைக்கிறேன். சரியான சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் பிளாக்கன்ட்ட. எப்பயில இந்த காலைல 8 o'clockலேருந்து சண்டை போடுறான். மணி 9 ஆயிடுச்சு. இன்னும் வந்த பாடல அந்த இடத்துல சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கன்னா அந்த பக்கத்து கொல்லையில் நானும் ஏறி பார்த்தேன். அந்த மேலே செவுத்து மேலே ஏறி பார்த்தா அந்த சைடு காணும். அந்த பின் பக்கத்தில் சண்டை சவுண்டு மட்டும் வருது. இந்த அம்மாவுக்கு இருக்கொள்ள மாட்டேங்குது. அவன் அங்கே கத்த கத்த பாவம் ஓடி ஓடி போய் ஓடி ஓடி போய் பார்த்து பார்த்துட்டு வந்து ஒரு பதட்டத்திலே இருக்கா. இங்கேருந்து வாசலுக்கு போகிறா, வாசல்லேருந்து வீட்டு உள்ள ஓடியாடுறா. பாவம் எங்கள் அல்லுக்குட்டி, இவன் செய்கிற அட்டகாசம் தாங்க முடியல. குட்டீஸ் எல்லாம் இவ்வளோ நேரம் தூங்கி இருந்தாங்க. இப்போதான் நான் எந்திரிச்சு வரவும் தான் அவங்களும் கீழே இறங்கி வருவாங்க. நீங்கள் சொல்கிறீங்களே எல்லாரும், அவங்க தூங்கக்குள்ளே நீங்கள் பெருக்குங்கப்பா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நம்ம தூங்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம பெருக்கிறதுக்கு வந்தோம்னா இவங்களும் அப்போதான் எந்திரிச்சு பின்னாடியே வருவானுவோம். கொல்லைக்கு தனியாலாம் போக மாட்டாங்க. நம்ம இறங்கி வந்தால் தான் இவங்களும் வருவாங்க. அல்லு வரியா? வாங்க. பாருங்க, சத்தம் மட்டும்தான் எனக்கு கேட்குது. ஆனால் ஆள் வர காணும், சவுண்டு மட்டும் வருது. பாருங்க, பாவம் அல்லு பாவம் பதட்டம். எங்கே சண்டை நடக்குதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து சவுண்டு மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. எந்த ஏரியாவில் எந்த இடுக்கில் நின்று சண்டை போடுறாங்கன்னு தெரியல. நெய்னா இங்கே பாருங்க, நெய்னா தான் நினைக்கிறேன். நெய்னா தான், அவன் தான் போனான் பார்த்தேன். கருப்பனை துரத்திட்டு போனான். தெரியுதான்னு பார்க்குறேன், எங்கேயுமே தெரில. அந்த பக்கத்தில் இடிஞ்சு போனான், அந்த பக்கத்தில் உட்காந்து சண்டை போடுறானுங்க போல. ஷோ, இந்த ரெண்டையும் பாருங்க எப்படி உட்காந்து வேடிக்கை பார்க்குதுன்னு. எதுக்கு பார்க்குதுங்கிறீங்க? சேம் நேற்று என்ன வேலை பார்த்ததோ அதே வேலை தான். பீச்சு போடுவேன். என்ன சத்தம் வருதா? உங்க அப்பா தான் சண்டை போடுறான். உங்க அப்பா சரியான சண்டையில இருக்கான். போய் காப்பாத்து போ. உங்க அம்மா தான் பாவம் போயிட்டு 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 வரா, பாவமா இருக்கு அவளை. போ, நீ போய் காப்பாத்து போ. என்ன பெரிய ஆளாச்சே. ஓடு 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 ஓடுனா இதை பிடிக்காத போடா. இன்னைக்கு ஒரு வழியா நான் பெருக்கிட்டேன்ப்பா. இன்னைக்கு ஒரு வழியா பெருக்கிட்டேன்ப்பா. இந்த பையன் இருக்கானே, இந்த பைய குஞ்சு பைய. ஓடுங்க, போய் விளையாடுங்க போங்க. இன்னைக்கு எந்த விளையாட்டும் நான் எடுக்கலை, போங்க நீங்கள் போய் ஜாலியாக விளையாடுங்க. உங்கள் அப்பா எப்போ வருவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ அடி வாங்கிட்டு வரான்னு தெரியல. எனக்கு அதே கவலையாக இருக்கு. பாருங்க, சவுண்டு கேட்டு பாவம் அல்லு பாருங்க ஓடுறா பாருங்க. அவன் அவங்க சவுண்டு கேட்டால் ஓடிடுவா, காப்பாற்றுறதுக்கு அன்னைக்கும் ஓடுவா. அல்லுமா போய் பாரு போ. போயிட்டா அல்லு, ஓடிட்டா. என்னடா சண்டை நடக்குது இங்க, ஏங்கடா அப்படி சண்டை போடுறீங்க? பாவம் புள்ள. அல்லுமா அல்லுக்குட்டி.